ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் ஒரே இடத்தில் பல மணி நேரம் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், பயிற்சியே செய்வதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எளிமையான பயிற்சிகள், அதன் மூலமாக நமது உடலையும் உள்ளத்தையும் வளப்படுத்தலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது, இந்த பிரபஞ்சத்தில் நிறைய சக்தி, அற்புதமான ஆற்றல் இருக்கின்றது. இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம எப்படி உள்வாங்குவது, அதன் மூலமாக நம்ம உடம்புல பஞ்சபூத சக்தியை எப்படி சமமாக இயங்கச் செய்வது. யாருடைய உடம்புல பஞ்சபூத சக்தி சமமாக இயங்குகின்றதோ அவர்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அப்போ நம்ம அந்த பஞ்சபூத சக்தியையும் பிரபஞ்ச சக்தியையும் நன்றாக உள்வாங்கணும். நம்ம உடம்புல பிராண ஆற்றல் நன்றாக இருக்கணும். ஒவ்வொரு செல்களுக்கும் உயிர் சக்தி, பிராண ஆற்றல் சிறப்பாக இயங்கணும்னா மனோசக்தி நன்றாக இருக்கணும். வில் பவர்னு சொல்கிற பாருங்க, மனதை ஒருநிலைப்படுத்துதல். நம்ம மனதை அடக்க வேண்டாம், மனதை பக்குவப்படுத்துதல். அடக்க நினைத்தால் அடங்காது, பக்குவப்படுத்தலாம். வாழ்க்கையில் அறிவுபூர்வமாக வாழ்தல். ஒரு உணவே எடுத்துக்கிடுறீங்க, இந்த உணவு வேணுமா வேண்டாமா, இதை சாப்பிட்டால் நன்மையா தீமையா, கொஞ்சம் அப்படியே மனசில் அறிவில் புத்தியில் போட்டோம்னா இது வேண்டாம். அப்போ நாமளே நம்ம மனசிட்ட சொல்லி மனதை நண்பனாக்கி அறிவின் மூலமாக அவனை நண்பனாக்கி நம்ம பக்குவப்படுத்தணும். இப்படி தான் வாழ்க்கையில் நமக்கு தேவையற்ற உணவுகள், நம்ம ஆரோக்கியத்திற்கு பந்தகம் விளைவிக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாம் எடுக்கக்கூடாது. இன்றைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையே மாறிவிட்டது. உணவினால் தான் நோய் வருகின்றது. நம்ம எடுக்கக்கூடிய மைதாவினால் ஆன உணவுகள், அந்த மாதிரி உணவுகளை முன்னாடியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம நிறைய புரோட்டா போன்ற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு, டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம், ஆரோக்கியத்திற்காக சாப்பிட மறந்துட்டோம். ஆகையினால் பச்சை காய்கறிகள், பழ வகைகள், கீரை வகைகள், முளை கட்டின தானிய வகைகள், இந்த மாதிரி சிறுதானியங்கள், இதை உணவில் நிறைய எடுத்துக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை நாம் எப்படி உள்வாங்கணும், அதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதுக்குரிய முதிரைகள் என்ன, நம்ம பஞ்சபூதத்தை எப்படி சமமாக இயங்க வைக்கணும், இதை நம்ம கரெக்டாக படிச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக 120 வயது வரை மனிதன் ஆரோக்கியமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சகசிரார தியானம். ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முதல்ல ஒரு நாற்காலியில் அமர்ந்து கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள் மனதனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply.
வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இடதுகால் வழி தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். மணிபுரக மையம் வயிற்று உள்பகுதி, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதி, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். விசுக்தி மையம் தொண்டை உள்பகுதி, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஆக்ஞை மையம் நெற்றிப்புருவ மையம், நெற்றிப்புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு சகசிரார மையம், உங்களது உணர்வை அந்த இடத்திலே தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாசிட்டிவ் தாட்டும் நல்ல வேவ், நல்ல அதிர்வலைகள் அந்த தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் பிரபஞ்சத்திலிருந்து நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். தலை முதல் கால் வரை முழுக்க அந்த பாசிட்டிவ் தாட் அதிர்வலைகள் இறங்குவதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் அந்த இடத்துல அப்படியே ஒரு 1 மினிட் அப்படியே தியானம் பண்ணுங்கள். மீண்டும் உங்களது உணர்வை கழுத்து முதுகு, நடுமுதுகு, முதலில் ஆரம்பித்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் பெருவிரல் நுனி, நடுவிரலும் பெருவிரல் நுனி நினச்சிக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள்.
இப்போ உங்கள் உணர்வு அப்படி தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் வெட்டவெளி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நம்முடைய தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு சகசிரார மையம். நல்ல பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் உடலை மனதை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல பிராணாற்றல், நல்ல ஒளிமயமான பாசிட்டிவ் வேவ்ஸ் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வேவ்ஸ், நல்ல அதிர்வலைகள் நமக்குள் உடல் முழுக்க இறங்குவதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். 2 நிமிடங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே 2 கையை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டு வந்துருங்க மெதுவாக. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ கை அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க 2 நாள் வழியாக. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி பரவுவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பாசிட்டிவ் வேவ்ஸ், ஒளி பொருந்திய எண்ணங்கள் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகல முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு தலைக்கு மேல் 4 இன்ச்சு சகசரார மையம். அந்த இடத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 30 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் நமக்குள் இறங்குவதாக எண்ணுங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகள் நமக்குள் இறங்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கும். ஒவ்வொரு நொடியுமே நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். யாருடைய உள்ளத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் இருக்கின்றதோ அவர்களுடைய ஒவ்வொரு செல்களையும் அந்த பிராண ஆற்றல் ஒளி பொருந்தியதாக திகழும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.